ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கோழிக்கறி குழம்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் சோம்பு, பட்டை, கிராம்பு, மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, தேவைக்கேற்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. காரத்துக்கு நான் வீட்டு மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மிளகாத்தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, பட் காரத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெப்பர் தூள் வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கணும்னா டேஸ்டியாக இருக்கும். நான் ஐநூறு கிராம் சிக்கனை எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் நம்ம ஊற்றும் போது பாத்திரம் நல்லா சூடாயிருச்சான்னு பார்த்துட்டு தான் நம்ம ஊற்றணும். எண்ணெய் ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம், மீடியமாக ஊற்றிக்கிட்டால் போதும். ஏன்னா சிக்கன்லேருந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஆயில் வந்து டிஸ்போஸ் ஆகும். ஸோ அதுவும் இதுவும் சேர்ந்ததுன்னா இன்னும் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ தேவைக்கேற்ற மாதிரி நம்ம you use பண்ணிக்க போகிறோம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். இது நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா பொரியும், வெடிக்கும், ஸ்மெல்லும் நல்லா நம்மளுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து வெங்காயம் யூஸ் பண்ண போகிறோம். கிராம்பு போடும்போது நீங்கள் கொஞ்சம் தள்ளி நின்னே போடுங்க, ஏன்னா கிராம்பு வந்து வெடிக்கும். ஸோ எண்ணெல்லாம் மேலே பற்றாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் ஆட் பண்ணிட்டதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நான் கீரி போடாமல் போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப காரம்லாம் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ நான் அப்படியே யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கோல்டன் ப்ரௌனில் நல்லா வெங்காயம் வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் வந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறத விட வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும் நம்மளுக்கு. அரைச்சி கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், பட் அந்த அளவுக்கு அது எஃபெக்டிவான ஒரு வாசனை டேஸ்ட் வராது. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது நல்ல டேஸ்ட்டில் உங்களுக்கு வரும். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். சில நேரத்தில் கடாயில் நம்மளுக்கு வந்து ஒட்டிக்கும் இஞ்சி பூண்டு. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா அது ஒட்டாது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிச்சு பாருங்கள், அது ஒட்டுது பாருங்கள். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா ஸ்மெல் போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். நான் ரெண்டு ரொம்ப பழமான தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி கூட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு தக்காளி வதங்கிடும். தேவைக்கேற்ற மாதிரி, அதாவது வெங்காயம் தக்காளிக்கு மட்டும்தான் நம்ம உப்பு போடுறோம். நல்லா வதக்கி விட்டுடணும். இப்போ தக்காளிலேருந்து கொஞ்சம் தண்ணி வெளியே வரும், அதை வச்சு அதை நம்ம வதக்கலாம். தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ சிக்கன் நம்ம போட போகிறோம். இது நான் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த சிக்கன் ஸ்மெல்லாம் போகும். நம்ம குழம்பு வைக்கும்போது கூட நம்மளுக்கு வந்து அந்த நான்வெஜ்ஜு ஸ்மெல்லாம் ரொம்ப ஆடாக இருக்காது. இதை நல்லா நம்ம நல்லா வெங்காயம் தக்காளி இதை நல்லா எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுடணும். சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம வதக்கும்போது அந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணியிலே நம்ம வந்து உப்பு ஏற வைக்கலாம். நல்ல ஒரு வதங்குற ஸ்டேஜு ஹாஃபாக வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். தேவைக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வீட்டு மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சிக்கு தான் நான் போட்டிருக்கேன். இது கூட நான் வந்து ஆச்சி மிளகாத்தூளோட நாட்டுக்கோழி மசால் கொஞ்சம் நான் சேர்க்க போகிறேன். ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சமாக தான் நான் சேர்க்க போகிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் அந்த பேக்கெட்டில் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ கொஞ்சமாக தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது நல்லா வாசனையாக இருக்கும் நம்மளுக்கு.
இந்த மிளகாத்தூள் நம்ம நல்லா கிளறி விட்டோன்னே எண்ணெய் பிரிஞ்சு வந்தது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். மிளகாத்தூள் ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நல்லா நம்ம தண்ணி ஊற்றி வச்சாச்சு. மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டோன்னா நல்லா கொதி வந்துடும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம நல்லா மூடி விட்டு இது பண்ணோன்னா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகுத்தூள் யூஸ் பண்ண போகிறோம். மிளகுத்தூள் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், நம்மளுக்கு பச்சை ஸ்மெல் வராது. அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி ஒரு கொதி வந்த உடனே நல்லா நம்ம கிண்டிட்டு சூடாக எடுத்து நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். நம்மளோட சுவையான கோழிக்கறி குழம்பு ரெடி.